எங்க கிளம்பிட்டோம்? என்ன யோசிக்கிறீங்க?
கோவிலுக்கு.
கோவிலுக்கா? எந்த கோவிலுக்கு? ஆ,
சொல்லுங்க. அச்சரப்பாக்கம் சிவன் கோவிலுக்கு சொல்லுங்க. தேர் இழுக்க போறோம் சொல்லுங்க.
தேர் இழுக்க போறீங்களா? யார் யார் போறீங்க?
அம்மா அம்மா அப்பா பாப்பா போறோம் சொல்லு.
சரி, இங்க பாரு, வாங்க பார்க்கலாம் சொல்லு.
அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலுக்கு திருத்தேர் இழுக்க போறோம்.
ஓ, கோவிலுக்கு போறோமா? அங்க போய் என்ன பண்ண போறோம்? ஆ, தேர் இழுக்க போறோமா?
தேர் இழுக்க போறாங்க.
சரி,
வாங்க இழுக்கலாம் சொல்லு. வா பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, நம்ம அச்சரப்பாக்கத்துல ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா தான் இங்க நடந்துட்டு இருக்கு. இது பத்து நாள் ரொம்ப வந்து விமர்சையா நடந்துட்டு இருக்கும். ரொம்பவே சிறப்பா இருக்கும் இந்த திருவிழா. இங்க ஏழாம் நாள் தேர் திருவிழா நடக்குதுங்க. அந்த தேர் திருவிழால பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக தான் நாங்க எல்லாம் இங்க வந்துட்டோம்.
சாமி பார்க்க வந்துட்டோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த வண்டியில் போகிறவங்க சைவ பள்ளியை சேர்ந்தவங்க. இவங்க திருமுறை திருவாசகம் பாடெல்லாம் பாடிக்கிட்டே போகிறாங்க. இங்கே எல்லாருமே வெயிலில் வாடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இங்கே ரோஸ் மில்க்கு, மோர், வெயிலோட தாக்கம் தெரிஞ்சாலும் கூடவே இந்த தேர் திருவிழாவில் எத்தனை பேர் கலந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த சாமியை பார்க்கறதுக்கு ரொம்பவே சிறப்பாக இருந்தது. முன்னாடி பெரிய தேரில் வரவங்க சந்திரசேகரர், பாகம் பிரியாள், இவங்க ரெண்டு பேர் தான் முன்னாடி வரவங்க. இவங்களோட ஸ்டோரி நானே எங்கள் அக்கா கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க ரெண்டு பேருமே எப்பயுமே இணை பிரியாமல் ஒன்றா தான் இருப்பாங்களா. ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் இல்லை, எந்த சிவ தலமா இருந்தாலும் கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் ஒன்னா தான் இருப்பாங்களாம். இந்த அச்சரப்பாக்கம் கோவில் வந்து தஞ்சை பெரிய கோவிலுக்கு முன்னாடியே கட்டுறதா சொல்லியிருக்காங்களாம். எனக்கும் இந்த ஸ்டோரி வந்து கன்ஃபார்ம் பண்ணல, கேட்டுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்பவே பழமையான கோவில், அதுவும் பாடல் பெற்ற தலமா. திருஞான சம்பந்தர் இவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலை பத்தி பாட்டு பாடினதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே பழமையான கோவில் தான், கண்டிப்பாவே நீங்க வந்து பார்க்கணும்.
ஆத்தீஸ்வர சுவாமி இங்கே தரிசித்துக் கொண்டிருக்கிறார். பொதுமக்கள் அனைவரும் அமைதியாக நின்று தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேர் இழுக்கிறதுல கலந்துக்கிட்ட எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணனுங்களுக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு தேரை சுற்றி பார்க்கலாம்னு வந்தா எவ்வளோ ஜைஜான்டிக்காக இருக்குங்க. நிறைய சிறப்பு பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணி தான் இந்த தேரை வெளியில கட்டு. தம்பி திரும்பி பாருங்க. ஆ ஓகே ஃபைன். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த தேரை இழுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கங்க. இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க இந்த தேரை இழுக்கிறதுல இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க டீம் சார்பாக ஒரு கலர் டிஷர்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவங்க மாத்திரம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தனியாக தெரிகிற மாதிரி தேரை பாருங்களேன். இவங்க எல்லாம் தாங்க இந்த ஏரியா யங்ஸ்டர்ஸ் இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது இல்லையா, அவங்களாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே பாருங்க, செகண்ட் நாங்கள் மோர் வாங்கி குடிக்க வந்துட்டோம். ஹாய் அக்கா.
தேருக்கு பின்னாடி அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வச்சுருந்த அந்த உட்டன் கட்டெல்லாம் பாருங்களேன், அந்த கட்டைகள்லாம் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க போல். தேருக்கு பின்னாடி இருக்கிற பசங்களும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. தன் ஆர்வலர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இவங்கெல்லாம் அங்கே உதவி சேர்ந்து இருந்துட்டு இருந்த தூய்மை பணியாளர்கள், ஹாஸ்பிட்டல் அண்ட் வீல்ஸ், ஆம்புலன்ஸ் இருந்தது. போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷனுக்கு ரெண்டு ஜீப்பில் ஃபுல்லாகவே இருந்தாங்க. அதை காட்டிலும் நிறைய போலீஸ் அங்கே தேர் பக்கத்துலேயே இருந்தாங்க. பக்தர்களை அங்கே இருந்தவங்களை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்கு போலீஸ் அங்கே பாதுகாப்புக்கு இருந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சு சுத்தம் பண்ணுறதுக்கு தேவையான அந்த வெஹிக்கிள் இருந்தது. நெக்ஸ்ட் டிராக்டரும் அங்கே இருந்தது. ஏன்னா நிறைய பேர் அங்கே மோர் குடிக்கிறாங்க. அந்த ரோஸ் மில்க் பார்த்தீங்க இல்லையா, அதெல்லாம் குடிச்சிட்டு அந்த பிளாஸ்டிக் கப்ஸ் அங்கங்கே வழியில் போட்டுட்டு இருந்தாங்க. ஆன் ஸ்பாட் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அங்கே அவ்வளோ பீப்புள் இருந்தாங்க. ரொம்பவே கிளியரன்ஸாக இருந்தது அந்த ரோடு வர்றதுக்கே. அந்த ரோட்ல தான் இவ்வளோ நேரம் நம்ம இருந்தோமான்னு தெரியாது. இவங்க தான் இளங்கிளி அம்மன். சின்ன தேர்ல அவருக்கு சந்திரசேகர, அதாவது சிவனுக்கு பின்னாடியே வரவங்க. இவங்களையும் நாங்கள் வழிபட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறோம். இந்த அக்காங்கெல்லாம் அங்கே ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சுத்தன்றது அங்கே சாத்தியமே இல்லாமல் இருந்திருக்கும். ரொம்பவே கூடவே ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தாங்க. நாங்கள் இப்போ மறுபடியும் தேருக்கு முன்னாடி போக போகிறோம். இந்த அண்ணனுங்க தான் அந்த தேரை வந்து முட்டு கொடுத்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அந்த உட்டு வச்சு. தேர் இங்கேருந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்கு பாருங்களேன். ஒரு டென் மினிட்ஸ் அங்கே இருந்தவங்கலாம் வழிபடுறதுக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு தேரை மறுபடியும் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் போய் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும் இல்லையா. இன்னொரு விஷயம் இந்த கோவிலில் தெரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ள கொன்றை பூ பூக்குதுங்களாங்க. அந்த பூவும் வந்து சித்திரை மாதம் மட்டும்தான் மலருமா. அந்த டைம்ல தான் இந்த தேர் திருவிழா நடக்கும் அப்படின்றதையும் நான் அக்கா சொல்லி தான் கேள்விப்பட்டேன். தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாங்க எங்க கூடவே தேர் இழுக்கலாம்.
அரோகரா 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 அரோகரா.
வெயில் கொஞ்சம் கூட தெரியல. உண்மையாலே அவ்வளோ மன பக்தியோட தான் நாங்கள் இந்த தேர் இழுத்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் தான் பாப்பா இடுப்பில் வச்சுட்டே தேர் இழுத்தேன். நான் மாத்திரம் இல்லைங்க, நிறைய லேடிஸ் அங்கே இந்த மாதிரி தான் குழந்தை கையில் வச்சுட்டே தேர் இழுத்தாங்க. தேர் இழுக்கிற அந்த கயிறை தொட்டு கும்பிட்டுட்டு போனால் கூட போதும் அப்படின்ட்டு நிறைய பேர் அங்கே வந்திருந்ததை நான் பார்த்தேன். தேர் திருவிழாவில் கலந்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். சும்மா கிளம்புவோமா, ஆதிரைக்கு ரொம்ப முக்கியமானதை வாங்கணும்ல, அவங்களுக்கு பிடிச்ச கலர் பொம்மையை பலூனை அங்கே செலக்ட் பண்ணி நாங்கள் வாங்கிட்டு இந்த அச்சரப்பாக்கம் தேர் திருவிழாவில் சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷமாக நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த சிவனோட அருள் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.